ஷூட்ஸ் எல்லாமே வந்து traditional saree, lot of works on hair, makeup இருந்துச்சு. பிக்கினி வந்து less work, most of the time மேக்கப்பே இல்லாமல் கேஷுவலாக ஷூட் பண்ணிட்டு ரீடச் பண்ணிடுவாங்க. ப்ளஸ் எனக்கு பேமெண்ட்டும் வந்து போல்ட் ஷூட்ஸில் வந்து நல்ல பே கொடுத்தாங்க. ட்ரெடிஷ்னல் வந்து ரொம்ப கம்மியாக பேமெண்ட் இருந்துச்சு.
உனக்கு பிகினி தான் உனக்கு இருக்குமா? வேற ட்ரெஸ்லாம் போட்டு உன்னால பண்ண முடியாதா?
Comment section is literally like psychopaths freeway. I think parenting is more safe game in this world. So எல்லாருக்குமே அவங்க கிட்ஸ் வந்து ஒரு ஃப்யூச்சர் ஃபினான்ஷியல் பேக்கப் தான். ஒன்று அவங்க கல்ச்சரை சேவ் பண்ணணும், இல்லைன்னா அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ். அதோட ரெக்யர்மெண்ட்டே மில்கி ஒயிட் மாடல், ஆக்டிங்கோ, ஜூனியர் ஆர்டிஸ்ட்டோ, what ever it is, ரெக்குயர்மெண்ட்டே வந்து they look for a fair person. Of course in India still people are very racist. பிறந்ததுலேருந்தே wait கம்மியாக தான் இருப்பேன். சின்ன வயசில் பயங்கரமாக பாடி ஷேம் பண்ணியிருக்காங்க, ஸ்கின்னியாக இருக்க, ஸ்கின்னியாக இருக்க, குச்சி குச்சி ஒல்லி குச்சி அப்படின்னு. பட் அது கஷ்டமாக தான் இருக்கும். Also for my physique, I was not having boobs when I was like a teenager. So ரொம்ப நான் என்னோட கேர்ள்ஸே சொல்லுவாங்க, you know your boyfriend is not lucky at all. Felt less feminine because of that. ஒரு டிட்ஸ் இருந்தால் தான் ஃபெமினைன், அது இல்லைன்னா வந்து ஜஸ்ட் என்ன ஃப்ளாட் போர்டு. அதெல்லாம் எனக்கு அப்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. I was K issues வரும் பாய்ஸ் கிட்ட.
ம்.
மாடலிங் விட்ட பசங்க கிட்ட நான் பேசியிருக்கேன். ஏன் விட்டீங்கன்னு கேட்டால், நீ வேற இப்படி பண்ணிடுறானுங்க என்ன. மாடலிங் இது பண்ணணும், அந்த மேகசினில் வரணும், இல்லை இங்கே போகணும், எனக்கு வந்து ஒர்க் கிடச்சிட்டே இருந்தால் போதும், எனக்கு காசு வந்துட்டே இருந்தால் போதும்.
ஓகே.
நான் so technically arrange marriage is to save your caste, to save your community, to save your wealth.
ம்.
Trading, marriage is trading.
okay. Hello, வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். So how is your modelling? Everything is going on?
நல்லா போகுது, எல்லாமே நல்லா.
சூப்பருங்க. மாடலிங் சூஸ் பண்ணதுக்கு ரீசன் என்னவாங்க இருக்கு?
ஆக்சுவலி நான் வேலை பார்க்குறது தான் சென்னை வந்தேன். எனக்கு வந்து அந்த சேலரி பத்தலை. ஸோ பார்ட் டைமாக ஏதாச்சும் ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்ட் டைமாக மாடலிங் ஸ்டார்ட் பண்ணி இப்போது ஃபுல் டைமாக பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. அது ஏன் மாடலிங்? அவங்க மத்தவங்க சொல்லியிருப்பாங்க. பட் உங்களுக்கு புடிச்சு நீங்க மாடலிங்குள்ள போனீங்களா? இல்ல சும்மா ஜஸ்ட் டூ ட்ரை அப்படின்னு நீங்க போனீங்களா?
ஜஸ்ட் ஒரு ட்ரை தான். நான் நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணேன். ஸோ மார்னிங் என்னால் திருப்பி ஒரு 6 ஹவர்ஸ் இல்லை 4-5 ஹவர்ஸ் ஒர்க் பண்ண முடியாது. மாடலிங் வந்து டியூரேஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். டக் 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 டக்குன்னு ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டு கிளம்புங்கம்மா சொல்லிடுவாங்க. ஸோ என்னோட ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருந்துச்சு modelling as a part time. So அப்படி பண்ணது.
ஓகே. ஃபர்ஸ்ட் டைம் நீங்க எந்த ஷூட்க்காக மாடல் பண்ணீங்க ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்குது. ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் Competition kind of. So அதுக்கு வந்து மாடல் வேணும், அவங்களோட மேக்கப் ஸ்கில்ஸ் எல்லாமே வந்து ஒர்க் அவுட் பண்ண ஒரு மாடல் வேணும்னு சொல்லிட்டு என்னை சஜஸ்ட் பண்ணி அங்கே போனேன்.
ஓகே. அண்ட் நாங்க உங்க ப்ரொஃபைல் பார்க்கும்போது நீங்க வந்து நெறையா பிகினி ஃபோட்டோ ஷூட்ஸ் பண்ணியிருக்கீங்க. அது ரொம்ப போல்டான ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட் டைம் உங்கள அப்ரோச் பண்ணும்போது what was your reaction?
First time, first 3 2 shoots எல்லாமே வந்து traditional saree, lot of works on hair, makeup இருந்துச்சு. பிக்கினி வந்து less work, most of the time மேக்கப்பே இல்லாமல் கேஷுவலாக ஷூட் பண்ணிட்டு ரீடச் பண்ணிடுவாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ப்ளஸ் எனக்கு பேமெண்ட்டும் வந்து போல்ட் ஷூட்ஸில் வந்து நல்ல பே கொடுத்தாங்க. பிக்கினி ட்ரெடிஷ்னல் வந்து ரொம்ப கம்மியாக பேமெண்ட் இருந்துச்சு. ஸோ எனக்கு அது பெஸ்ட் ஆப்ஷனாக தெரிஞ்சிச்சு.
ஓகே. ஃபர்ஸ்ட் உங்கள கேட்கும்போது உங்களுக்கு ஒரு பயம் இல்லாட்டி ஒரு ஷைனஸ் ஏதாவது இருந்ததா?
எனக்கு நான் bikini usually I will wear bikini if I'm going to Goa இல்லை anywhere else in the world. But சென்னையில் you can't wear bikini because it's commercial beach. But அதனால நான் வந்து என்னோட டே டு டே லைஃப்பில் ஆன் ஹாலிடேஸ் வேர் பண்ணுறது தான். On camera I'm not shy, so just did it.
Okay. அது அது ஒரு சின்ன ஒரு பயம் இருக்கும்ல. எப்படி அக்செப்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற பயம் ஏதாவது இருந்ததா உங்களுக்கு?
ஃபர்ஸ்ட் டைம் போஸ்ட் பண்ணும்போது எனக்கு பயமாக இருந்துச்சு, ஐயோ என்னெல்லாம் சொல்ல போகிறாங்க அப்படின்ட்டு. பட் அதுக்கப்புறம் ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்துச்சு.
ஓகே.
பிக்கினிலாம் பண்ணாதான் ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது. So yeah,
okay. அது உங்களுக்கு பிகினி பண்ணா ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கு அப்படிங்கிறதுக்காக நீங்க பண்ணீங்களா? What is the real thing behind that? நான் இதுக்கு தான் இது பண்ணேன் அப்படின்னு.
ஷூட் வந்து bikini is very comfortable for me than traditional wear.
Okay.
And என்னை தேடி வர்றது because I'm XS size model. So என்னை தேடி வர்றது most of the time glam bold bikini shoots தான்.
Okay.
So அதனால நான் அதுதான் பண்ணுறேன். என்னோடய ப்ரொஃபஷனும் அதுதான். அது போஸ்ட் பண்ணுறதுனால தான் எனக்கு ஒர்க் வரும், என்னோடய போர்ட்ஃபோலியோ பில்ட் ஆகும். So I'm not really shy or worrying about anything else.
Okay. And நெறைய கமெண்ட்ஸ் வந்து இருந்திருக்கும்ல. என்ன என்ன பொண்ணு? ஏன் இதெல்லாம் நீ பண்ற? உனக்கு பிகினி தான் உனக்கு இது இருக்குமா? வேற ட்ரெஸ்லாம் போட்டு உன்னால பண்ண முடியாதா? இப்படிங்கிற கமெண்ட்ஸ்லாம் இருக்கும்ல. What is your reaction for that?
மீன் இப்படி கமெண்ட் பண்ணுறவங்க யாருமே பர்சனல் லைஃப்பில் என்னை பற்றி தெரியாது. And they're not giving their hands to me, like என்னோட மெடிக்கல் எக்ஸ்பென்ஸோ இல்லை என்னோட டே டு டே எக்ஸ்பென்ஸோ என்னோட ஹவுஸ் ரெண்ட்டோ, they're not paying shit. So அதனால I don't care about them.
Okay. But அவங்க என்னதான் அப்படி சொன்னாலும், உங்களுக்கு உள்ள ஒரு விஷயம் இருக்கும்ல. என்னடா இப்படிலாம் கமெண்ட் பண்றாங்களே அப்படின்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? Any time?
நார்மலான ஒரு வீடியோ ஒரு பையன் போடுறான், ஹீஸ் இன்னோசென்ட். அவனோட கமெண்ட் பார்த்தாலே they will blame or someone fat shame பண்ணுவாங்க. Comment section is literally like psychopaths free way. So <laughs> they can roam, they can roam freely there like. So அதனால நம்ம கமெண்ட்ஸ் பார்த்தா டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுவோம்.
Okay.
அதனால கமெண்ட்ஸை பார்க்குறதே கிடையாது, அவ்வளோதான்.
கமெண்ட்ஸ் அவாய்டே பண்ணிடுறது. ஓகே.
போஸ்ட் பண்ணிட்டு ஃபோன் போ அங்கே, அதுக்கப்புறம் அடுத்த நாள் தான்.
<laughs> ஓகே. ஃபேமிலி வந்து அக்செப்ட் பண்ணாங்களா? நீங்க இந்த மாரி ஃபோட்டோ ஷூட்ஸ் பண்ணத பார்த்து அவங்க பார்த்துருக்காங்களா? அண்ட் அவங்க என்ன சொன்னாங்க?
என்னோடய ஃபேமிலி ரொம்ப கன்சர்வேட்டிவ். அவங்களுக்கு வந்து ஒர்க் போகிறதுலே விருப்பம் இல்லை. ஸோ நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கன்வின்ஸ் பண்ணி Then I was very strong about my life. I want to do something by my own. So அதனால அவங்கள ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி கடைசியில் they didn't support me like financially or emotionally. They don't support me, but they accepted me like சரி சந்தோஷமா இரு, சேஃபாக இரு, அவ்வளோதான்.
ஓகே. பேசுவாங்களா? எல்லாம் பண்ணுவாங்க.
டச்சில் தான் இருக்காங்க, but they're not happy. When they are happy with you, of course. I think parenting is more safe game in this world. So எல்லாருக்குமே அவங்க கிட்ஸ் வந்து ஒரு ஃப்யூச்சர் ஃபினான்ஷியல் பேக்கப் தான். ஒன்று அவங்க கல்ச்சரை சேவ் பண்ணணும், இல்லைன்னா அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ், அவர் blood line, whatever it is, இல்லைன்னா அவங்க கடைசி காலத்தில் காப்பாற்றணும். So it's like very selfish good thing, also bad thing, whatever it is.
அது குட் திங்கா?
So there are a lot of bad parents and also bad daughters like me.
பேட் திங்கா? okay.
Who knows?
நீங்களே உங்கள பேட் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க.
<laughs> So of course, for them, I'm bad. For me, I'm good. I did a lot of things by myself. So எனக்கு நான் நல்லவ, உங்களுக்கு நான் கெட்டவளா இருப்பேன், இன்னொருத்தவங்களுக்கு நான் நல்லவங்களா இருப்பேன்.
நான் அப்படி சொல்லலங்க. ஏங்க என்ன பார்த்து சொல்றீங்க அப்படி?
<laughs> ஸோ அவங்களோட பேக்கப் நான் கிடையாது. I'm an own individual. So அவங்களோட கல்ச்சரையோ இல்லை அவங்களுடைய ட்ரெடிஷனையோ சேவ் பண்ணுறதுக்கு நான் இல்லை.
Okay.
I think by myself. So அதனால எனக்கு அவங்கள ஹாப்பியாகவே நான் வச்சுக்க முடியாது. You can't make everyone happy in this world, right? You got keep yourself happy.
Yes.
That's a big thing. So அவங்கள நான் ஹாப்பியாக வச்சுருக்கேன்னா இல்லை, but I'm happy.
Nice.
So I'm quite selfish in this.
Okay.
That's it.
Okay. So நீங்க எந்த ஊர்லேருந்து, because சென்னைக்கு வந்து வந்தேன் அப்படின்னீங்க. ஸோ எந்த ஊர்லேருந்து நீங்க வந்திருக்கீங்க?
So நான் என்னோட ஃபேமிலி அந்த ஃபுல் நேட்டிவ் வந்து பாண்டிச்சேரி, but I grew up in Salem because of my dad's business over there. அதுக்கப்புறம் அங்கே ஒர்க் பண்ணிட்டு திருப்பியும் சென்னை ஒர்க் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு சென்னைக்கு ஒர்க் வந்து இப்போ சென்னையில் ஒரு 3 இயர்ஸாக இருக்கு.
ஓகே. என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
Botanical science.
ஏங்க பொட்டானிக்கல் சயன்ஸ் படிச்சுட்டு ஏங்க மாடலிங்? Any reason?
maths வராது.
Okay.
Science நான் கோவிட் பேட்ச்சு. நான் ரெண்டு செமஸ்டர் கூகுள் தான் என்னை காப்பாத்துச்சு.
Oh! Okay.
Cut பண்ணி.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் பொட்டானிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு ஃபோட்டோசிந்தசிஸ் என்னன்னு கேட்டால் கூட எனக்கு தெரியல.
ஓ! ஓகே.
ஸோ நான் ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்து பொழைச்சிக்கணும். ஸோ சென்னை வந்து ஒர்க் பண்ணேன். அப்படியே மாடலிங் பண்ண ஆரம்பிச்சு இப்போ மாடலிங்.
ஓகே. இப்ப வந்து நெறைய பிக்ஸ் உங்கள பார்த்தோம். அது ஒண்ணு வந்து கொஞ்சம் நியூட், ஈக்குவல் டூ நியூடா இருந்தது. அது பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது லைக் ஓகே அடுத்த எக்ஸ்ட்ரீம் போறோமே அப்படிங்கிற ஒரு திங்க் உங்களுக்குள்ள இருந்ததா?
அஃப்கோர்ஸ் அது ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் ஷூட் எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். அந்த பயம்லாம் இருந்துச்சு. ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும், லைக் என்னோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்ஸ் எப்படி வரும், வருமா வராதா, அந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் இருந்துச்சு. But I took that step. And அது நியூட் கிடையாது, அது cheat nude. For example nipple stickers வந்து ஒட்டிடுவாங்க.
okay.
ப்ளஸ் வந்து invisible thong, like nude shade தாங்லாம் இருக்கும். So I'm not a nude model, just a bold model.
Okay. But அதுல வந்து மக்கள் பார்க்கும்போது அது அவங்களோட கண் யாரு பார்த்தாலுமே அந்த கண்.
மக்கள் பார்க்கும்போது நியூடாக தெரியணும்னு தான் அந்த டார்கெட்டே.
<laughs> ஓகே.
ஐயோ இந்த பொண்ணு எதுவும் போட்டுடலையா அப்படின்னு பார்க்கணும் தான் டார்கெட். பட் அது நியூட் கிடையாது, because நான் இன்னும் நியூட் பண்ணது கிடையாது. ஸோ அது ஒரு சீட்.
அதெல்லாம் கேமராமேனோட photography skills.
Okay. Are you going to do the nude photo shoot In future?
In future?
Will you?
Right now, no idea about that. Maybe in future.
Okay. ஏன் மேபி? அது என்ன ரீசனா இருக்கும்?
Because you can't predict future, right? நான் இப்போ நல்லா பேசுவேன், அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் கழிச்சு நான் இந்த சேனலில் சும்மா தான் கூப்பிட்டேன், நான் இந்த இன்டர்வியூ வந்து எனக்கு ஃபோர்ஸ் பண்ணி பண்ணாங்க.
ஓகே.
Like people change, right?
ஏங்க பீப்பிள் அதை எப்படி நீங்க இப்படி சொல்லலாம் வந்து?
அப்படிதான் நிறைய செலிபிரிட்டிஸ் இருக்காங்க. ஐயோ இந்த படம் நான் விருப்பப்படே பண்ணல அப்படின்னு.
Okay.
So same people change, right? I can't predict future. I'm ஒளரிஃபைங், I guess.
இல்ல, என் question will you do nude, அவ்வளவுதான். அதுக்கான answer please.
I may, I may not, I don't know. I can't give like நான் நியூட் பண்ணவே மாட்டேன் கலாஸ், no.
ம். okay.
You never know me, that's it.
Okay. So வந்து மாடலிங் அப்படின்னு வரும்போது, உங்கள யாராவது இந்த கேஷ் வந்து குடுத்துட்டு அட்வான்ஸ் குடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபுல் பேமெண்ட் குடுக்காம இந்த மாரி உங்கள என்னைக்காவது சீட் பண்ணியிருக்காங்களா?
அது அட்வான்ஸ் கொடுத்த உடனே நமக்கு ஒரு நம்பிக்கை வரும், போச்சு நமக்கு ஃபுல் பேமெண்ட் வந்துரும்னு. அதுக்கப்புறம் ஃபுல் பேமெண்ட்க்கு லேட் ஆக்குவாங்க. More than payment or cash, pictures வர லேட் ஆகும். ஸோ ஒரு அந்த ப்ராடக்ட் வர்றதுக்கு லேட் ஆகும். அதுதான் ரொம்ப கோவம் வரும். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு நம்ம அந்த ஸ்க்ரீனில் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது, இதை போஸ்ட் பண்ணால் செம்மையாக இருக்கும், நம்ம போர்ட்ஃபோலியோக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி நம்ம அதை ஷூட் பண்ணால் அந்த ப்ராடக்ட் வந்து வர்றதுக்கு லேட் ஆகும்.
ம்.
அதுதான் பயங்கர கோவம் வரும்.
ஓகே. ஸோ அந்த மாரி உங்கள சீட் பண்ணியிருக்காங்க நெறையா.
நிறைய ப்ராடக்ட் வந்து நிறைய பிக்சர்ஸ் வந்து கிடைக்காம போயிருக்கு. ஐயோ அந்த ஷூட் எவ்வளோ நல்லா இருந்துச்சு தெரியுமா, ஆனால் பிக்சரே இல்லை, அந்த மாதிரி.
ஓகே. அண்ட் மாடலிங் அப்படி வரும்போது ரேம்ப் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். அண்ட் நார்மலாவே மாடலிங் அப்படின்னா அவங்கள பொறுத்தவரைக்கும் அந்த ரேம்ப்ல நடக்கிறது அப்படிங்கிறது தான். நீங்க அத ட்ரை பண்ணியிருக்கீங்களா என்னைக்காவது?
நான் பண்ணியிருக்கேன். But I'm 5'2" without heels, and அதுக்கு ஹைட் க்ரைட்டீரியா இருக்குது. ஹீல்ஸ் பார்க்குறேன்
<laughs> ஹீல்ஸ் போட்டிருக்கீங்களா என்னைக்குன்னு பார்த்தேன். Okay.
போட்டிருக்கேன். ஸோ 5.5, 5.7 அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது.
Okay.
அது என்னால் பீட் பண்ண முடியல. So most of the time I get rejected for my height.
Okay. Okay. And modelling எது எடுத்தாலுமே வந்து இந்த டஸ்கி ஸ்கின் டோன்ல இருக்கிறவங்க பெருசா வந்து பிரிஃபர் பண்ண மாட்டாங்க. நம்ம பார்த்து கேள்விப்பட்ட வரைக்குமே நெறைய பிரிஃபர் பண்ண மாட்டாங்க. ஃபேரா இருக்கணும் அப்படின்னு தான் சொல்றாங்க. பட் இப்ப குவைட் it's changing. So அத ஒரு மாடலா நீங்க அத எப்படி பார்க்குறீங்க?
Yeah, I think that's a good change. But என்னன்னா இப்போ you can just say it's changing, but it's not actually. Maybe கொஞ்சம் ஓப்பனாக பண்ண மாட்டுறாங்க. If you are in a group, there are lot of WhatsApp group. அதோட ரெக்யர்மெண்ட்டே milky white model, very fair model, North Indian looking model expect. அந்த ரெக்குயர்மெண்ட் தான் வரும். ஈவன் ஆக்டிங்கோ ஜூனியர் ஆர்டிஸ்டோ what ever it is, ரெக்குயர்மெண்ட்டே வந்து they look for a fair person. Of course in India still people are very racist, like silent racist. So emotional attack பண்ணுவாங்க if you're dark, R உங்களை வந்து ஷேம் பண்ணுவாங்க, ஒரு ரிஜெக்ட் பண்ணுவாங்க. So there's lot of things going on. So அந்த ப்ராப்ளம் இருக்குதான். But if you're lucky, if the person doesn't, it's not a racist, he's fine with profile, he will choose you.
But அது ரேசிஸ்ட் அப்படிங்கிறத தாண்டி மேபி அங்க ரெக்வயர்மென்ட்டா இருக்கலாம்ல.
No, it's purely என்ன இல்ல, எது எது
அது அப்படி இருக்கலாம்ல. அவங்களுக்கு ஒரு இடத்துல இருந்து கேட்டிருக்கலாமே. அது கூட இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அது எப்படி நீங்க அந்த டேக் குடுப்பீங்க?
புரியல. கலரிஸ்ட் தன்னோட தானும் ப்ரௌனாக தான் இருப்பாங்க. பட் தன்னை மாதிரி இன்னொரு ப்ரௌனாக இருக்கவங்கள அக்செப்ட் பண்ணிக்க முடியாது.
அது அது அவங்களுக்கு அந்த இடத்துக்கு தேவையா இருக்கலாம்ல.
ஸோ நான்
இந்த கலர்ல இருக்கிறவங்க இருக்கணும். இல்லாட்டி அவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க. கிளையண்ட் அப்படி கேட்டிருப்பாங்க. பட் நீங்க அப்படி டேக் பண்ணுறது ஒரு மாதிரி இல்லையா?
அதான் இவங்க ரேசிஸ்ட், இவங்க ரேசிஸ்டா இல்லைனாலும் he's working for a racist.
Okay. So இதனால உங்களுக்கு ப்ராப்ளம் வரும்னு நீங்க நினைக்கலையா? அப்படி இப்படி சொல்றதுனால?
Of course it's racism, colorism, whatever it is. I'm bold to say that.
Okay.
Listen, இந்த ஒருத்தவங்க டார்க்காக இருக்கவங்க கிட்ட போய் இந்த கலர் உனக்கு நல்லா இருக்காது, இந்த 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 இது உனக்கு நல்லா இருக்காது, who are you to say? அது உன் கண்ணுக்கு தான் நல்லா இருக்காது, என்னோட கண்ணுக்கு அது அழகாக இருக்கும்.
Okay.
So you can't tell, அது ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் the beginning. என்னோட அம்மா வந்து, my mom is bit dark, my dad is pale. She pray to the God she want all the kids to be pale as her husband.
ம்.
So it's like நல்லா டெலிவரி ஆகணும், நல்லா வந்து ஹெல்த்தியான பேபி வரணும். ஸோ அப்படி ப்ரே பண்ணாமல் she's including that thing.
ம்.
தன்னோட குழந்தை தன்னை மாதிரி இருக்கணும்னு கூட they are not wanting that.
ம்.
So that's really very bad.
okay. Okay. And நீங்க வந்து ஒரு bikini மாடல் அப்படி இருக்கிறதுனால எப்படி உங்கள மெயின்டெயின் பண்ணிப்பீங்க? இப்படியே ஏன்னா நீங்க ஒரே மாரி தான் இருக்கணும். You can வெயிட்டும் போட முடியாது.
ஆமாம்,
ஸோ எப்படி நீங்க உங்கள மெயின்டெயின் பண்றீங்க?
மெயின்டைன் ஒர்க் அவுட் பண்ணணும். Most of the time food தான். ஸோ சுகர் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணால் நம்ம லெஸ் ப்ளோட்டடாக இருப்போம். அண்ட் ஷூட்க்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி கம்மியாக குடிப்பேன், இல்லைன்னா ப்ளோட்டடாக இருப்பேன். உள்ள தள்ளு அப்படின்னு அப்படி இப்படி ஷூட் பண்ணணும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி சில விஷயம் தான் இருக்குது.
ஓகே. அப்படிதான். ஸோ வெயிட் கெயின் இதெல்லாம் நடந்தா என்ன பண்ணுவீங்க? திடீர்னு வெயிட் கெயின் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அவ்வளோதான், என் வேலை போயிடும். திருப்பி அப்படியே மீடியம் சைஸ் மாடல் ஆகிட வேண்டியது தான்.
ஓகே. ஓ! ஓகே. அங்கேருந்து அடுத்த ஸ்டெப் ஆஃப் மாடல். நீங்க எவ்வளோங்க வெயிட் இருக்கீங்க?
வெயிட் 43.
எப்படி எத்தன வருஷமாங்க இதே மாதிரி இருக்கீங்க?
5-6 வருஷமா இதான்.
சில பேர்லாம் வெயிட் ஏறின்னு தான் இருக்கு. எங்க இறங்கவே மாட்டேங்குது.
நான் ப்ரீமெச்சூர் பேபி. ஸோ நான் பிறந்ததுலேருந்தே வெயிட் கம்மியாக தான் இருப்பேன்.
ஓகே.
சின்ன வயசில் பயங்கரமாக பாடி ஷேம் பண்ணியிருக்காங்க, ஸ்கின்னியாக இருக்க, ஸ்கின்னியாக இருக்க, குச்சி குச்சி ஒல்லி குச்சி அப்படின்னு. அது இப்போ எனக்கு சோறு போடுது.
ஓ! ஓகே. அதெல்லாம் உங்களுக்கு ஹர்ட் ஆயிருக்கும்ல? லைக் உங்கள வந்து இது பண்ண.
அது டிஃப்ரெண்ட். இப்போ உங்களை ஒருத்தவங்களை வந்து ஃபேட்டாக இருக்குன்றது ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ஸ்கின்னியாக இருக்கவங்க கொஞ்சம் தான் கஷ்டப்படுவாங்க. But since body shaming is body shaming, you can't criticise people for their size or something. But அது கஷ்டமாக தான் இருக்கும். Also for my physique, I was not having boobs when I was like a teenager. So ரொம்ப நான் என்னோட கேர்ள்ஸே சொல்லுவாங்க, you know your boyfriend is not lucky at all அப்படின்னாங்க. எனக்கு பாய் ஃப்ரெண்டே இல்லையே.
Okay. Okay.
So at the time அப்போ அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். I felt less feminine because of that. ஒரு டிட்ஸ் இருந்தால் தான் ஃபெமினைன், அது இல்லைன்னா வந்து Just in flat board. அதெல்லாம் எனக்கு அப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. I was like, என்ன பண்ணுறது? யூடியூப் சொல்லு, என்ன பண்ணுறது, என்ன 2 நாளில் எப்படி?
<laughs> Okay.
So I was doing a lot of thing. Then of course your body change. I'm a late bloomer. Like எனக்கு 18 மேலே தான் என்னோட ஃபெமினைன் சேஞ்சஸே வந்துச்சு.
Okay.
Like puberty changes வந்துச்சு.
Okay.
அதுக்கப்புறம் I was happy, wow, thank you God.
Wow! Finally I got it அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க.
<laughs> So like that. So அது Body Shaming இல்லை வந்து உனக்கு ஃபேட் பேடாக ஃபீல் பண்ண வைக்கிறது, அதெல்லாம் நிறைய இருந்திருக்கு.
okay. ஓகே. அண்ட் நீங்க இந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட்ஸ் பண்ணதுனாலயே, எல்லாருக்கும் என்ன ஒப்பீனியன் இருக்கும்னா, இந்த பொண்ணு எப்படி? நல்லா சரக்கு அடிக்கும். நல்லா ஜாலியா இருக்கும்.
ம்.
ஒரு பையன் டேட் கூப்பிட்டா உடனே கிளம்பிடும். இப்படிங்கிற ஒரு விஷயம் தான் உங்க மைண்ட் செட்ல இருக்கும். So what is reaction for that? What is the answer for that?
I'm allergic to cigarettes. The nicotine allergy. Even if I'm kissing someone who smoked like 5 minutes before, and I'll get allergy on my skin or lips or whatever. So nicotine allergy. தண்ணி வந்து of course if you're drinking you can't work as a model. Like உங்கள் ஃபேஸே ரொம்ப டயர்டாக தெரியும் அண்ட் ப்ளோட்டடாக இருக்கும். அவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ ஃபிசிக் மெயின்டைன் பண்ணி நீங்கள் ஒரு நாள் நைட்டு தண்ணி குடிச்சு you don't want spoil it, right? So அதில் ரொம்ப ஸ்டீரியோடிபிக்கல் திங்ஸ், இவங்க இது பண்ணுவாங்க, அது பண்ணுவாங்க. And date, of course if you're single you look for people உங்களோட மேட்ச் ஆச்சுன்னா you go on a date.
அது ஒரு விஷயம் இருக்குல்ல. ரொம்ப ஈஸி காலிங்கா இருக்கும். இவங்க இப்படிதானே இருக்காங்க.
ஆமாம்,
சோ என்ன டேட் வர மாட்டாங்களா? அப்படிங்கிற ஈஸி காலிங் இருக்கும்ல.
கம் என்னோட டிஎம்ல தான், shall date you, shall go on a date, இங்கே போகலாமா, அங்கே போகலாமா? Like I don't know you, like நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாது. So you can't just ask someone on date. If it's Bumble, of course I'm there for dating, but Instagram is someone's professional account. So அங்கே போய் டேட், அது ரொம்ப கிரிஞ்சு. ஸோ யா, அது அப்படி இருக்கும்.
ஓகே. ஓகே. இப்போ மாடலிங் அப்படின்னு பொறுத்தவரைக்கும், வெளிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்னன்னா, பாய்ஸும் இருக்காங்க. அவங்களும் நெறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்றாங்க.
ம்.
ஆஸ் அ விமென் உங்களுக்கும் நெறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. நீங்க என்னைக்காவது லைக் அட்ஜஸ்ட்மென்ட் பண்ணணும் அந்த மாரி யாராவது உங்களுக்கு கேட்டுருக்காங்களா? Any time?
ஆக்டிங்கில் தான் நான் ஆக்சுவலி நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். லைக் ஆக்டிங் நான் இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் I used to attend few auditions.
ம்.
So அங்கே வந்து since I'm a model and என்னோட ப்ரொஃபைல் பார்த்துட்டாவே ஒரு மைண்ட் செட் இருக்கும், okay, can easily ask her, like அந்த பட்டரிங்லாம் தேவையில்லை அப்படின்னு.
ம்.
So they don't butter, they just straight forward they will ask.
On the face.
And I'm like, they're asking it, they're not forcing me, so it's fine, but it's up to me to you know.
Yeah.
So அது ஆக்டிங்கில் தான் I'm seeing, because நீங்கள் சான்ஸ் வேணும்னு போகிறீங்க ஆக்டிங். மாடலிங் உங்களை தேடி வரும். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா அவங்களோட ரெக்குவயர்மெண்ட்க்கு அவங்க உங்களை தேடி வருவாங்க. So when you are in need, they'll take a chance. When they are in need, they just.
Okay. பாய்ஸ்க்குமே இந்த மாரி விஷயங்கள் நடக்குதா?
பாய்ஸ்க்கு வந்து I'm not really, எனக்கு கம்ப்ளீட்டாக தெரியாது. பட் ஒரு அவுட் லைக் மேலாக்கில் எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, நிறைய கே இஷ்யூஸ் வரும் பாய்ஸ் கிட்ட.
ம்.
ஸோ நிறைய பசங்க வந்து மாடலிங் விட்ட பசங்க கிட்ட நான் பேசியிருக்கேன்.
ம்.
ஏன் விட்டீங்கன்னு கேட்டால், நீ வேற இப்படி பண்ணிடுறானுங்க என்ன. ஸோ அவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம். ஓகே.
ஸோ கே ப்ராப்ளம்ஸ் வருது மாடலிங்கில்.
ஓகே.
கேர்ள்ஸ்க்கு வந்து மாடலிங்கில் if you want, people are voluntary going and doing. So if they want, they're doing it. And also எனக்கு நடந்ததில்லை.
okay.
When I went for audition, they used to ask, but modelling வந்து they need a model. And of course சென்னையில் வந்து மாடலிங் இண்டஸ்ட்ரி அவ்வளோ பெருசு கிடையாது. Like there's not lot of opportunities. So they இந்த பொண்ணு பண்ணாவே போதும் இந்த ஷூட் அப்படின்ற மாதிரி இருக்கறனால they don't ask.
ம். Okay. And வந்து அடுத்த ஸ்டெப்பா உங்களுக்கு என்ன பண்ணணும் ஆசையா இருக்கு? I want to do this in மாடலிங்னா என்னவா இருக்கும்?
மாடலிங் இது பண்ணணும் அப்படி எனக்கு வந்து இந்த மேகசினில் வரணும், இல்லை இங்கே போகணும், எனக்கு வந்து ஒர்க் கிடச்சிட்டே இருந்தால் போதும். எனக்கு காசு வந்துட்டே இருந்தால் போதும்.
ஓகே.
நான் வந்து நல்லா இந்த லைஃப் ஸ்டைலே நான் லீட் பண்ணிகிட்டே இருந்தால் போதும். Because Modelling ஒரு ஸ்டேபிள் ஜாப் கிடையாது.
okay.
Every model wants to be in a movies or serials.
ம்.
So அவங்களோட மெயின் கோல் வந்து பிக் சினிமா இல்லை வந்து சில்வர் ஸ்க்ரீன் அந்த மாதிரி தான்.
ம்.
பட் எனக்கு ஆக்டிங் கொஞ்சம் பயம்.
ஓகே.
ஸோ அதனால எனக்கு இந்த ஃபீல்டுலே வந்து இதான் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள்.
ம். ஏங்க ஆக்டிங் பயம்? Any reason? அ.
ஆக்டிங்னா லைக் நிறைய பேர் இருப்பாங்க. ஃபோட்டோ ஷூட்ஸ் வந்து I feel like ரொம்ப கம்மி பேர் தான் இருப்பாங்க. டக் டக் டக்குன்னு ஷூட் முடிஞ்சிடும்.
ம்.
But acting, you need skills to do that, and it comes with lot of talents and stuff.
ம். ம்.
I don't think so.
<chuckles> Okay. And இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பொண்ணு காசு குடுத்தா பிகினி ஃபோட்டோ ஷூட் பண்றா. ஸோ இந்த பொண்ணு எதுக்காக ரெடியா இருப்பா?
ம்.
நான் கொண்டு போய் கேஷ் குடுத்தா இந்த பொண்ணு எதுக்காக ரெடியா இருப்பா? அப்படிங்கிற ஒரு விஷயம் லைக் உங்களுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்டாவோ, இல்ல ஒரு ஃபியூச்சர்ல ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்போதோ, அவங்க வந்து அப்படி யோசிப்பாங்களே அப்படின்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
அப்படி நான் யோசிச்சதில்ல. பட் நீங்கள் கேட்கும் போது நான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து வேற ஒரு சேனலில் இல்லை நான் ஒருத்தவங்க ஒர்க், சரி, வேற ஒருத்தவங்க ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க.
<chuckles>
அவங்களுக்கு வேற ஒரு ஆஃபீஸில் அதிகமான பே, அதிகமான கன்வீனியன்ஸ், எல்லா ஸ்டஃப்பும் கிடைக்குது அப்படின்னா, they will of course they will move. No people will stay in same office. Nobody is that loyal right now. So இது என்னோட ஒர்க் தான். என்னோட ஒர்க்கில் வந்து எனக்கு இந்த மாதிரி ஷூட்ஸ்க்கு எனக்கு இந்த பே கிடைக்குது and I'm comfortable. I'm not forcing myself to do that. I'm happy doing that. Of course அது வந்து better when compared to doing this shoots. So நான் சூஸ் பண்ணுறேன். But when it comes to personal life, professional, personal really different. திடீர்னு என்கிட்ட வந்து உனக்கு 1 கோடி தரேன், உன்னோட நாய் கொடுத்துருந்தா நான் கொடுக்க மாட்டேன். So also normal people whose profession is different, they don't sell their kids for money, right? Even though they jump from companies to companies for money, when it personal life, love is love, wife is wife, husband is husband. So அது வந்து ஸ்டூப்பிடான ஒரு
நீங்க என்னைக்காவது வந்து, இது சரி நம்ம இந்த பிகினி ஷூட்ஸ் எல்லாம் பண்றோம். இதனால ஃபியூச்சர்ல ஒரு ப்ராப்ளம், மேபி அது ஏதோ ஒரு விஷயம். அது ஒரு ப்ராப்ளமா வரும் அப்படின்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா?
நான் அப்படி யோசிச்சது கிடையாது. Because எனக்கு In case if I'm falling in love, of course அவருக்கு நான் வந்து மாடல்னு தெரிஞ்சு தான் லவ் பண்ணுவார். And someone who expects her wife or a girlfriend to leave a job, love பண்ணும்போது தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து இது வேண்டாம், எனக்கு செட் ஆகாதுன்னு சொல்கிற வேண்டிய ஒரு க்ரீப். அப்போ அந்த க்ரீப் கூட நம்ம இருக்கவே தேவையில்லை. So who's comfortable with my shoots, who's okay with what I'm doing, அவங்களோட தான் லைஃப் லாங் இருக்க போகிறோம். So there's plenty of fishes.
Okay. And உங்களுக்கு லவ் இருந்திருக்கா?
இருந்து
இருக்கா? இருந்திருக்கா? இருக்கா?
I was in love.
Okay. Breakup ஆயிருக்கா? ஓகே. அது நீங்க எப்படி அந்த பிரேக்கப், because அது ஒரு ஃபேஸ் இருக்குல்ல. அத எப்படி நீங்க வந்து ஓகே நெக்ஸ்ட் ஸ்டெப் போலாம் அப்படின்னு எப்படி யோசிக்கிறீங்க? Because அது பெரிய விஷயமா இருந்திருக்கும் அந்த லவ் அப்படிங்கிறது. So how you carry forward yourself?
So என்னோட ஃபர்ஸ்ட் லவ் அது. என்னோட first, of course when you're doing schooling அந்த க்ரஷ்ஷில் இருக்கும்.
Yeah.
பட் லவ் அது first love, first relationship.
Yeah.
So everything was beautiful, when you have someone who understands you to talk with. அந்த அது such love is beautiful, I can't deny, but I'm just not lucky to keep love with me. And I think I'm not in love, but I miss the feeling of being in love, I would say.
Okay.
ஏன் ஒர்க் அவுட் ஆகலைன்னா, சின்ஸ் லைக் எப்படி நான் பிரேக்கப்பை விட்டு வெளியில் வந்தேன் அப்படின்னா, I think I'm not still over it. Like I just still, I'm not crying, அவ்வளோதான்.
Okay.
I
But still move on ஆகல.
மூவ் ஆன் ஆகலை, எப்படி சொல்கிறது, I can't move on at all. Like I'm still in love, but I'm silently in love, that's it.
So ஒரு ரிலேஷன்ஷிப்ல இது வந்து ரெட் ஃபிளாக், இது வந்து கிரீன் ஃபிளாக் அப்படின்னா உங்களோடதுல என்னவா இருக்கும்?
Green flagனா I prefer polite men. Like even the way they treat the waitress or waiter or எனக்கு வந்து வாய்ஸ் ரேஸ் பண்ண பிடிக்காது.
ம்.
I'm like very soft, sensitive person. So அவங்க எப்படி அவங்களோட ஆங்கர் மேனேஜ் பண்ணுறாங்க, அவங்களோட எமோஷன்ஸ் அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அதுதான் என்னுடைய biggest green flag. So I like polite people and very communicative and consistent people. இப்போ கன்சிஸ்டன்சி தான் இருக்கவே மாட்டேங்குது. திடீர்னு வந்து I love you, miss you, miss you, அப்புறம் ஒரு ஒன் மந்த் காண போயிடுறாங்க.
<laughs> இருக்காங்களா அப்படிலாம்?
எங்கடா? ஆமாம், இப்போ டேட்டிங் அப்படி தானே இருக்குது.
ம். ம்.
திடீர்னு வந்து on and off, on and off தான் எல்லாமே இருக்குது. So I prefer consistent people. Like whatever you're giving, கொஞ்ச நேரம் பேசியா be consistent with that limited talk.
Okay. okay.
So I love consistent and polite people.
ம்.
Red flag, I would say, who loves to watch Andrew Tate <laughs> videos.
Okay.
<laughs> Like red flag வந்து open relationship, I would say.
okay. ம். ம்.
Like அது வந்து ரொம்ப I'm not down for open relationship. Like அது என்னோட திங்க் கிடையாது. So that's very, I mean, get like காமனாக இப்போ open relationship, open marriage, that's not my thing.
ஆமா. இப்ப ரொம்ப காமனா போயிட்டு இருக்கு.
And I would say red flag, yeah.
அவ்வளோதான். When will you get married? Last question. Will you get, இல்ல இப்படி கேட்கலாம், will you get married? இப்படி கேட்கவா? எது உங்களுக்கு comfortable?
Will I get married?
Yeah.
I mean, marriage is a scam, I would say.
என்னங்க கல்யாணத்தை ஸ்கேம்ன்ட்டீங்க?
That's the biggest scam.
Okay.
So technically, arranged marriage is to save your caste, to save your community, to save your wealth.
ம்.
Like trading. Marriage is trading.
okay.
Simple.
Okay. அதாவது நீங்க பண்ணிப்பீங்களா மாட்டீங்களா?
Safest trading.
அதான் கேள்வி.
Trading, listen, இப்போ நான் ஒரு பையனா இருந்தா நான் மேரேஜ் பண்ண மாட்டேன்.
இல்ல கல்யாணம் லவ் மேரேஜ் கூட பண்ணிப்பீங்களா மாட்டீங்களா? ம்.
Because நான் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச சொத்தை டிவோர்ஸ் பண்ணிட்டு அலிமோனின்னு யார்கிட்ட நான் கொடுக்க போறேன்? So if I'm a man, I will I'm like
Okay. Okay, you are women. இப்ப சொல்லுங்க, என்ன பண்ணிப்பீங்களா மாட்டீங்களா? கேள்வி answer please.
I will marry if my love எல்லாம் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா.
ம். If everything work outs. Okay, done.
Of course, there's nothing. I love to be in that wedding dress and the ring and the flower தூக்கி போட்டு என் ஃப்ரெண்டு கேட்ச் பண்றது, அதெல்லாம் ஓகே.
அதெல்லாம் நாங்க ரெடியா இருக்கோம்.
பட் யா, எனக்கும் மேரேஜ் பண்ணிக்கணும் அதெல்லாம் இருக்கும். அது சின்ன வயசுல இருந்து ஆசை இருக்கும். But kids no, I would say.
okay.
But marriage I'm happy. But அது இன்னும் ஆள் கிடைக்கல.
okay. ஓகே. நீங்க சிங்கிளா இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டீங்க. So thank you, thank you so much.
Thank you, thank you,
நிறைய விஷயங்கள் என் கூட ஷேர் பண்ணதுக்கு. Thank you.
thank you.
தன்னானே தன்னானே Rubiluxpaint.